நாட்டில் மாதாந்த உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளும் விசேட தேவையுடையோரின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்திலிருந்து இரண்டு லட்சம் வரையில் அதிகரித்துள்ளது என சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இது தொடர்பாக வெளியாகியிருக்கிற மேலதிக தகவலை நாங்கள் அவதானிக்கும் போது பாராளுமன்றத்தில் நேற்று அவரால் இது தொடர்பில் குறிப்பிடப்படுகிறது. பாராளுமன்ற இடம்பெற்ற நலம்புரி அனுகூலங்கள் சட்டத்தின் கீழ் அஸ்வசும நலம்புரி நன்மைகள் கொடுப்பனவு திட்டம் தொடர்பாக பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவரால் இது பற்றி தெரிவிக்கப்படுகிறது. அஸ்வசும நலம்புரி திட்டத்தின் கீழ் சுமார் ஒரு தசம் ஒன்பது மில்லியன் குறைந்த வருமானம் கொண்ட நபர்கள் அரசாங்கத்தின் நிவாரணங்களை பெற்று வருகிறார்கள். பயனாளிகளில் நான்கு பிரிவுகள் உள்ளனர். முதலில் மிகவும் ஏழ்மையான பிரிவினர். அவர்களின் மாதாந்த உதவித்தொகை பதினையாயிரம் ரூபாவிலிருந்து பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. இரண்டாவது குறைந்த வருமானம் கொண்ட பிரிவினர். அவர்களின் மாதாந்த உதவித்தொகை எட்டாயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டுள்ள பிரிவினருக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இடைநிலை பிரிவினருக்கு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அவர்களுக்கான நிவாரண காலம் நீக்கப்பட்டிருக்க நீடிக்கப்பட்டிருக்கிறது. பணி பயனாளிகளை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக சமூகத்தில் வாத விவாதங்கள் காணப்படுகின்றன. பயனாளிகளை தேர்ந்தெடுக்க சமூக நலன்புரி சபை ஆறு முக்கிய அளவுகோல்களையும் இருபத்தி ரெண்டு துணை அளவுகோல்களையும் இவ்வாறு பயன்படுத்துகிறது என்பதான தகவலையும் நாங்கள் இதனோடு இணைந்ததாக காணலாம்.